ஆ ஆ நம் ஈதையா உரிய தருணம் ஈதையா, உரிய தருணம் ஈதையா, தயை புரி துதிக்கையா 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 உரிய தருணம் இதையா, தயை புரி துதிக்கையா உரிய தருணம் இதையா, தயை புரி துதிக்கையா உரிய தருணம் இதையா, தயை புரி துதிக்கையா உரிய தருணம் இதையா. சரணமென்றுன் மலரடி பணி தமியனை தவிக்க விடாமல், சரணமென்றுன் மலரடி பணி தமியனை தவிக்க விடாமல் தருணம் இதையா, தயை புரி துதிக்கையா உரிய தருணம் இதையா. ஆ உன்னருளல்லதோர் துணை நீ உலகில் இல்லையே, உன்னருளல்லதோர் நல்லதோர் துணை இனி உலகில் இல்லையே. எந்தன் முன்னவனே. ஆ ஆ ஆ எந்தன் முன்னவனே யானை மோகனே முருகனு கருளும் தூதி கையனே. முன்னவனே யானை மோகனே முருகனு கருளும் தூதி கையனே. முக்கள் பரமகனே விக்ன விநாயகனே. முக்கள் பரமகனே விக்ன விநாயகனே. முக்கனி மோதக பிரியனே அபயம் அபயம் விரைந்து வந்தார். முக்கனி மோதக பிரியனே அபயம் அபயம் விரைந்து வந்தார். அபயம் அபயம் விரைந்து வந்தார். அபயம் அபயம் விரைந்து வந்தருள் தருணம் இதையாதையை புரி துதிக்கையா உரிய தருணம் இதையா. ஆ ஆ ஆ ஓ ஓ. நாடி துதிப்பவர் பங்கில் உறைபவர். நாடி துதிப்பவர் பங்கில் உறைபவர். நம்பர் திரு செம்பொன் அம்பலவாணர். நம்பர் திரு செம்பொன் அம்பலவாணர். ஆடி கொண்டான் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ.
ஓ ஓ ஆரணவ மணி மாலைகளாட ஆடும் மரவம் படம் விரித்தாட. ஆரணவ மணி மாலைகளாட ஆடும் மரவம் படம் விரித்தாட சீரணி கொன்றை மலர் தொடையாட சிதம்பர தேராட. ஆரணவ மணி மாலைகளாட ரிசரிகம ஆரணவ மணி மாலைகளாட கம பத நிசனி தப மகரி சரி கம ஆரணவ மணி மாலைகளாட மக ப மத ப நி தச நி ரி ச ச நி த ப மகரி கம ஆரணவ மணி மாலைகள் கரி மகரி ச நி சரி நி ச பத ம ப சரி நி சரி கம ஆரணவ மணி மாலைகள் ப ப த த ப ம ப த ம த ப த ம ப க ம ப ரி க ம ப நி ச ரி க ம ப க ம ப த நி ச ரி ச நி த ப ம க ரி ச ரி க ம ப ப த ப ப த ப ப ம ம ப ம ம ப ம ம க க ம க க ரி ரி ச நி நி ச ரி க ம ப நி ச ரி க ம ப த நி ச நி த ப ம ப ம த ப ம த ப நி த க ம ப த நி ச க ம ப த நி ச ம ப த நி ச ரி க ரி ரி ச நி ச ரி ச ச நி த நி ச நி நி த ப த த நி த ப ம ப ப ப த ப ம க ம ம ம ப ம க ரி க க க ம க ரி ச ரி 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 க ரி ச நி ச க ரி ச ம க ரி ப ம க த ப ம நி த ப ச நி த ரி ச நி க ரி ம க க ரி ரி ச நி ச ரி க ம க ரி ச நி ச ம க ரி ச நி த ப ம க ம ப த நி ப த நி ச த நி ச ரி நி ச ரி க ம க ரி ச க ரி ச நி த ப த நி ச க ரி க ரி ச நி ச ச க ரி ச நி ரி ச ரி ச நி ச க ரி ச நி த ச நி த ப ம க ரி கரி ச நி த ரே ச ரி ச நி த ப த ப த ப ம க ரி ச ரி ச ரி க ரி க ச ரி க ம க ரி ச ரி க ம ப ச ரி க ம ப ரி க ம ப த ச ரி ச ரி க ம ப ரி க ரி க ம ப த க ம க ம ப த நி க ரி க ரி த நி ச ச க ரி த நி ரி க ரி த நி ச க ரி ச நி ச ரி த நி த நி க ரி க ரி ச நி த ரே ச ரி ச நி த ப ம க ம க ரி க ம ஆர நவமணி மாலைகளாட ஆடும் மரவம் படம் விரித்தாட சீரணி கொன்றை மலர் தொடையாட சிதம்பர தேராட ஆர நவமணி மாலைகளாட ஆடும் மரவம் படம் விரித்தாட சீரணி கொன்றை மலர் தொடையாட சிதம்பர தேராட பேரணி வேதிய தில்லை 3000 பேர்களும் பூஜித்து கொண்டு நின்றாட காரணி காளி எதிர்த்து நின்றாட கனக சபை தனிலே ஆடி கொண்டார். அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ, ஆயிரம் வேண்டாமோ, ஆயிரம் வேண்டாமோ. ஓ ஓ.
அருள்மிகு ஸ்ரீ சக்தி முத்தாளம்மன் ஆலயத்தில் இன்றைய தினம் குரோதி ஆண்டில் சித்திரை மாதத்தில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு விசேஷமான ஜபஹோமங்கள் செய்யப்பட்டு கலச பூஜை செய்யப்பட்டு யாக வேள்வி, உலகம் அமைதியாக வாழ வேண்டும், மழை நன்றாக பெய்ய வேண்டும், விவசாயம் தழைக்க வேண்டும் என்பதற்காக இன்றைய தினம் விசேஷமான துர்கா ஹோமம், விசேஷமான மூலிகையினால் ஹோமங்கள் செய்யப்பட்டு ஸ்ரீ சக்திமுத்தாளம்மனுடைய ஆலயத்தில் விசேஷமான ஜபஹோமம் செய்யப்பட்டு அர்ச்சனை செய்யப்பட்டு சிறப்பான அன்னதானம், உலகத்தில் சிறந்தது அன்னதானம். அந்த அன்னதானத்தில் இன்றைய தினம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஆலயத்தினுடைய பூஜகர் திரு ரமணி அவர்கள் ஒரு சில வார்த்தைகள்.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.
காலாஞ்சி வாங்கிட்டியா?
உலகத்தில் நோய் நொடியின்றி நல்வாழ்வு வாழ, ஆரோக்கியமாக வாழ இந்த சித்திரை மாதம் பௌர்ணமியில் அம்மன் ஆலயத்தில் செவ்வாய்க்கிழமை ராகு காலம் நடந்து முடிந்த பின் 4:30 மணிக்கு விநாயக பூஜையுடன் மங்கள இசை முழங்க கும்ப ஜபம் செய்யப்பட்டு ருத்ர சமக ஸ்ரீசுத்த புருஷசுத்த பாராயணங்களுடன் துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி ஹோமங்கள் நடைபெற்றது. இந்த ஹோமத்தின் முக்கிய அம்சம் என்னவென்றால், உலகத்தில் பொதுமக்கள் நோய் நொடியின்றி நல்வாழ்வு வாழ வேண்டும், மழை மும்மாறி பொழிய வேண்டும் என்று சிறப்பான அம்சங்களுடன் இன்றைய சித்ரா பௌர்ணமி அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. நமது ஆலயத்தின் சிறப்பு என்னவென்றால், அனைத்து ஆலயங்களிலும் வலது காலை கீழே ஊன்றி இடது காலை மடித்து வைத்துக்கொண்டு அம்பாள் இருப்பாள். நமது சக்தி முத்தாளம்மன் ஆலயத்தில் மட்டும் இடது காலை தாமரை பூவில் வைத்துக்கொண்டு வலது காலில் மடித்து வைத்தபடி ஒரு கையில் சூலாயுதம், ஒரு கையில் கத்தி, ஒரு கையில் அக்ஷய பாத்திரம், ஒரு கையில் பாம்பு உடுக்கையுடன் ஊன்றிய கூடிய அம்பாளாக, சாத்வீக அம்பாளாக காட்சி தருகிறாள். அவசரமானால் அம்பாள் ஆலயத்தில் சர்ப்பரூபமாகவும் காட்சி தருவாள். ஆலயத்தில் நடைபெறும் அனைத்து நிகழ்ச்சிகளிலும் பக்தர்களும் பொதுமக்களும் இந்த ஆலயம் இதுவரை விமர்சையாக நடைபெறுவதற்கு பக்தர்கள் செய்யும் உபயமே இதன் உதாரணம். இங்கிருந்து வேலை தேடி இங்கிருந்து போனவர்கள் சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி அனைவரும் இது நாள் வரை அனைத்து உபயங்களும் செய்து கொண்டு வருகிறார்கள். அந்த அளவு அம்பாள் அவர்களுக்கு சாத்வீகமான முறையில் நல்ல வேலை, விவசாயம், அதே மாதிரி வியாபார அபிவிருத்தி, குழந்தை பாக்கியம், திருமண தடைகள் நீக்கி அனைத்தும் செய்து கொண்டிருக்கிறார். நானும் இந்த ஆலயத்திற்கு வந்து 2000-இலிருந்து இப்பொழுது 24வது வருடம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அம்பாள் என்னையும் நன்றாக பார்த்து கொண்டிருக்கிறாள். அனைவரும் வருக, அம்மன் திரு அருள் வருக. ஓம் சக்தி.